Saishankarachannel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அந்த தகவலை கண்டிப்பாக ஒரு எபிசோட் வழியாக நான் உங்களுக்கு தரேன். அந்த வரிசையில் ஒரு பக்தர் கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, பிரத்யங்கிரா தேவிக்கான தகவல் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான தெய்வம். அந்த பிரத்யங்கிரா தேவி கிட்ட வேண்டினா நடக்காத விஷயமே கிடையாது. ஆனா அந்த அம்பாள் கிட்ட வேண்டறதுக்கான ஒரு முறை இருக்கு. இந்த மந்திரங்கள் அப்படின்றது இருக்கு. இந்த மந்திரம் என்ன, அந்த மந்திரத்தை எப்பெல்லாம் நாம் பாராயணம் பண்ண வேண்டும், எத்தனை முறை பாராயணம் பண்ண வேண்டும், பண்ணினால் என்ன பலன் அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பிரத்யங்கிரா தேவி அப்படின்னு சொன்னாலே பல பேருக்கு ஒரு பயம் உண்டாகுது. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நிறைய விதமா சொல்றாங்க. அது ஏன் அப்படி வருது அப்படின்னு எனக்கு புரியல. பிரத்யங்கிரா தேவி உக்ரமான தெய்வம், வீட்டுல போட்டோ வைக்க கூடாது, அதெல்லாம் கிடையாது. உக்ரமான தெய்வமாக அவங்க காட்சி தராங்க, அவ்வளவுதான். ஆனா அவ்வளவு ஒரு எளிமையான ஒரு தெய்வம் அந்த அம்பாள். நம்மளுடைய அம்மா மாதிரி. நீங்க போய் ஒரு அம்மா கிட்ட கேட்டா அம்மா இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. தனக்கு இருக்கோ இல்லையோ தன்னுடைய குழந்தைகள் வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது தான் அம்மாவுடைய மனசு. அந்த மாதிரி அந்த அம்பாள் நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ உடனடியாக அந்த அம்பாள் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாள். அப்போ இந்த அம்பாள் உக்ரமான தெய்வம், அம்பாளோட படத்தை வீட்டுல வைக்க கூடாது அப்படின்னு சொல்றவங்க தயவு செஞ்சு இந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியில வந்துருங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த அம்பாளோட போட்டோ தாராளமா வீட்டுல வைக்கலாம். இன்னும் சொல்றேன், நீங்க வீட்டுல வச்சீங்கன்னா வீட்டுக்குள்ள எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. நீங்க நினைப்பீங்க, நம்ம வீட்டுக்குள்ள வரவங்க எல்லாருமே நல்லவங்க, நம்ம வீட்டுக்குள்ள வரவங்க எல்லாரும் நல்ல எண்ணத்தோட வராங்க. இருக்கலாம், நல்ல எண்ணத்தோட வரலாம், நல்ல எண்ணத்தோட வராமையும் இருக்கலாம். நம்மளுக்கு யாரையுமே இவங்க இப்படி அவங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒரு மனிதனுக்கு திருஷ்டி, செய்வினை, சூனியம், ஏவல், பில்லி, இந்த மாதிரி பிளாக் மேஜிக் இதெல்லாம் சொல்றோம் பாருங்க. இதெல்லாம் இருக்கான்னா வைப்பாங்க. ஆனா இது நல்ல மனிதர்களை கண்டிப்பாக பாதிக்குமா அப்படின்னு கேட்டா, அம்பாள் ஒரு தெய்வம் நம்ம வீட்டுல இருக்கும் வரை எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மள அண்டாது. இதை முதல்ல உங்க மனசுல நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. இதுதான் முதல் விஷயம்.
இப்போ பிரத்யங்கிரா தேவியை எதற்காக வழிபட வேண்டும் அப்படின்னா, நான் சின்ன குழந்தையா இருக்கிறதுலேருந்து எங்க அம்மா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. எப்பயும் எங்களுக்கு ஒரு வழக்கம், அது சின்னதுலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் கடைபிடிக்கிற ஒரு விஷயம். ஏன்னா சின்ன குழந்தைகள்ல நம்ம எல்லாருமே இந்த ஒரு காலேஜுக்கு போகும்போது நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு தனியாக போகிறதோ, இல்லை ஒரு டியூஷனுக்கு போகும்பொழுது தனியாக போகிறதோ, அந்த மாதிரி போகும்பொழுது நான் அந்த சமயத்தை ஆரம்பிக்கும் பொழுது எங்கள் அம்மா சொன்னாங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பயப்படவே கூடாது, நீ வீட்டிலேருந்து கிளம்பும் பொழுது ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் பிரத்யங்கிரான்னு சொல்லிண்டே இரு, குறைந்தபட்சம் 18 முறை சொல்லிட்டு நீ நட, கண்டிப்பா அம்பாளோட நிழல்ல நீ நடப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்களுக்கு ஒரு பழக்கம் ஆயிடுத்து. எப்படின்னா, நாங்க வீட்டை விட்டு வெளியில போகும்போது ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் பிரத்யங்கிரா அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் கடவுளோட அனுகிரகத்துல நம்ம எல்லாருமே நல்லா இருக்கோம். இந்த பிரத்யங்கிரா அம்மன் அவங்களுக்கான காயத்ரி மந்திரம்னே ஒண்ணு இருக்குங்க. இது சொன்னா என்ன பலன்னு சொல்றேன், அப்புறம் இது எப்படி சொல்லணும் அப்படின்னு நான் சொல்றேன். பொதுவாக நான் சொன்ன மாதிரி பிரத்யங்கிரா தேவியை வழிபட்டால் முதல்ல பயம் போயிடும். அது எந்த பயமாக வேணாலும் இருக்கட்டும், ஒரு இடத்துல ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கோம் அதனால ஏற்படுற பயமா இருக்கட்டும், ஒரு எக்ஸாம் போறதுக்கு ஒரு பயமாக இருக்கட்டும், ஒரு எதிரி இருக்காங்க, ஒரு ஆஃபீஸ்லயே ஒரு வேலை பார்க்குறோம், அது நம்மளுக்கு ஆப்போசிட் அவங்க வந்து பயங்கர அறிவாளி, அவங்க வந்து பயங்கர டேலண்டட், அவங்க வந்து அந்த இடத்துல என்னை டிஃபீட் பண்ணிடுவாங்க, நான் தோத்து போயிடுவேன், அவங்க முன்னாடி நான் எப்படி பேசுவேன், எனக்கு ஸ்டேஜ் ஃபியர் இருக்கு, இந்த மாதிரி பயங்கள் இருந்தா பிரத்யங்கிரா தேவியை வழிபட்டால் பயம் போயிடும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எதிரி தொல்லை. உங்களை வந்து யாரோ தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க, உங்களால யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாது, உங்களால அதுல இருந்து வெளியிலையும் வர முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டு தவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி எதிரி தொல்லைகள் இருந்தால் நான் சொன்ன மாதிரிங்க, வாழ்க்கையில கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகளும் இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத எதிரிகளும் இருக்காங்க. அதனால எல்லாருமே இந்த பிரத்யங்கிரா தேவியோட காயத்ரி மந்திரத்தை தினம் தினம் சொன்னால் இந்த எதிரி தொல்லை அப்படின்றது இருக்காது. இது நமக்கு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது, எங்களுடைய வாழ்க்கையில செய்வினை வச்சிருக்காங்க, நாங்க நல்லா இருக்க கூடாது, இந்த முடி எடுத்து வச்சிருக்காங்க, சாப்பிட்ற சாப்பாட்டுல வச்சிருக்காங்க, இந்த மாதிரி கால் மண் எடுத்து வச்சிருக்காங்க, பல பல விஷயங்கள் கேட்கிறோம். இந்த மாதிரி செய்வினை சூனியம் எதற்காகவும் நீங்க பயப்பட வேண்டாம். அப்படி வச்சிருக்காங்கன்னா இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. வச்சவங்க யாரு, அவங்க எப்படி இருக்காங்கன்னு உங்க கண்ணுக்கு முன்னாடி அந்த அம்பாள் காமிப்பா. அவ்வளோ ஒரு அற்புதமான தெய்வம் இந்த பிரத்யங்கிரா தேவி. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த கோர்ட் கேஸ் அப்படின்னு வருது. நாங்க தர்மத்தை தான் கடைபிடித்தோம், நாங்க நல்லவர்கள், எங்களுக்கு தான் அந்த நீதி கிடைக்க வேண்டும், எங்களோட சார்பில் தான் வர வேண்டும் அப்படின்லாம் நீங்க நினைப்பீங்க. ஆனா வருமா வராதோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி இந்த கோர்ட் கேஸ்ல உங்களுக்கு ஏதாவது பயங்கள் இருந்தா இந்த பிரத்யங்கிரா தேவியோட மந்திரம் சொல்லிட்டே வாங்க. அதுவும் இல்லாம சத்ருக்கள், எந்த விதமான எதிரிகளும் உங்களை அண்டவே முடியாது. உங்களுக்கு நேரா வந்து தொல்லை கொடுக்குறாங்களா, கவலையே படாதீங்க. இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை முதல்ல நான் என்னன்னு சொல்லிட்டு இது எவ்வளவு முறை பாராயணம் பண்ணணும், என்னைக்கெல்லாம் பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ॐ अपराजितायै विद्महे शत्रुनिषूदिन्यै धीमहि तन्नो Pratyangira प्रचोदयात्। ॐ अपराजितायै विद्महे शत्रुनिषूदिन्यै धीमहि तन्नो Pratyangira प्रचोदयात्।
இப்போ இந்த மந்திரத்தை நீங்க கேட்டீங்க இல்லையா? இந்த மந்திரம் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லணும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அக்கா எங்களால தினம் 108 முறை சொல்ல முடியல, சரி குறைந்தபட்சம் 18 முறை சொல்றீங்க. அதுவும் சில பேர் என்ன சொல்றாங்க, மறந்து போயிடுறதுக்கா அப்படின்றவங்களுக்கு முக்கியமா இதை என்ன சொல்றாங்க, பிரத்யங்கிரா தேவியோட மந்திரம் நீங்க முடிந்த வரைக்கும் அஷ்டமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி, இந்த 3 நாட்கள் கண்டிப்பாக நீங்க சொல்லணும். நீங்க இந்த 3 நாட்கள் குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த 3 நாட்கள்லையும் உங்க வீட்டுல பிரத்யங்கிரா தேவியோட படம் இருந்தா நல்லது. படம் இல்லை அப்படின்னா நீங்க முடிஞ்சா நம்ம இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களே, இவங்க தான் நம்மளுடைய பிரத்யங்கிரா தேவி. இதை நீங்க போட்டோ எடுத்து நீங்க கூகுள்லேருந்து எடுத்து நீங்க அழகா உங்களோட போட்டோ லேமினேட் பண்ணி வீட்டுல வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு அம்பாளுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த செவ்வரளி, இந்த சிவப்பு நிற பூக்கள் எல்லாம் ரொம்ப விசேஷம். அதனால ஒரு செவ்வரளி வாங்கி அம்பாளுக்கு சார்த்திட்டு நீங்க மனதார இந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து சொல்லணும். அவ்வளவுதான். நீங்க சொல்லிட்டு உங்களுக்கு என்ன நைவேத்தியம் முடியுமோ, உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சக்கரை பொங்கல் முடியுமா, இல்ல ஒரு புளியோதரை முடியுமா, இல்ல என்னால முடியல எங்க பழங்கள் வைக்க மட்டும்தான் எங்களால வைக்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பழங்கள் முடியுமோ நீங்க அதை வைக்கலாம். அந்த மாதிரி பழ வகைகள் வச்சு நீங்க நைவேத்தியம் பண்ணலாம். இதுல நிறைய பேர் கேட்கிற விஷயம் என்னன்னா, பிரத்யங்கிரா தேவியோட காயத்ரி மந்திரம்ன்றது நடுராத்திரியில தான் சொல்லணும்னு சொல்றாங்களே, அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க திருப்பியும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இந்த நடுராத்திரியில தான் சொல்லணும் அப்படியெல்லாம் கிடையாது. அது எப்படி சொல்லி எப்படி வந்த விஷயம்னு எனக்கு தெரியல. நீங்க முடிந்தால் ஈவினிங், அதாவது சன்செட்க்கு அப்புறம், சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் சாயங்காலம் 6, 6:30 மணிக்கு பிறகு இந்த மந்திரத்தை நீங்க சொன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாக நீங்க பெண்கள் மாதவிடாய் காலத்துல உள்ள போய் பிரத்யங்கிரா தேவிக்கு பூ வைக்கிறது அதெல்லாம் பண்ணவே வேண்டாம். அந்த அம்பாளை மனதார நினைத்தாலே போதும், அந்த அம்பாள் நம்ம கூடயே இருப்பா. இந்த மந்திரம் வந்து அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். நான் சொன்ன மாதிரி இந்த அம்பாளோட படம் உங்க வீட்டுல இருந்தா நல்லது. முடிந்தா அந்த படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. கிழக்கு திசை நோக்கி அம்பாளை வச்சுட்டு நீங்க பூஜை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்லோகம் சொல்ல சொல்ல, இந்த மந்திரம் அப்படியே சொல்ல சொல்ல நீங்க 108 முறை சொல்றீங்களா, இந்த செவ்வரளி பூக்கள் வச்சுக்கோங்க, இல்ல சிவப்பு ரோஜாக்கள் வச்சுட்டு அர்ச்சனை பண்ணி இந்த ஸ்லோகத்தை சொல்லி பாருங்க. தினம் தினம் சொன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி இந்த 3 நாட்கள்ல கண்டிப்பாக சொல்லணும். ஒரு வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படி இல்லை நீங்க செவ்வாய்க்கிழமை கூட ஆரம்பிச்சுக்கலாம். ஆரம்பிச்சு ஒரு அஷ்டமி நாள்ல ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்கள்ல ஆரம்பிச்சு தினம் தினம் அம்பாளை வழிபடுங்க. இல்லைன்னா நான் சொன்ன இந்த நாட்கள்ல வழிபட்டுன்னு வாங்க. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தா அம்பாள் கூடிய சீக்கிரத்துல இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியில கொண்டு வருவாங்க. இதற்கெல்லாம் காரணம் நம்மளுக்கு என்ன இருக்கணும்னா பக்தி, நம்பிக்கை. அம்பாள் பண்ணுவா, நம்ம அம்மா பண்ணுவா அப்படின்ற அந்த நம்பிக்கையோட ஸ்ரத்தையா இதை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா அதற்கான பலன் உங்களுக்கு தெரியும். இந்த பிரத்யங்கிரா தேவி அம்மனுடைய வழிபாட்டு முறையில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணலாம். அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.